காவேரியைச் சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கும் ஜமுனா. காவேரியின் காதலின் உண்மையினை பரீட்சித்துப் பார்ப்பதற்குத்தான் விஜயை மாட்டிவிட்டேன் என்பது ஜமுனாவின் விவாதம். குளோபல் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்ட வெண்ணிலாவிற்கு இடைக்கிடை அறிவு திரும்பி வந்து போய்க் கொண்டிருக்கின்றது என்பதனை அறிந்து கொண்ட குமரன். ஜமுனாவின் டெஸ்டிங் இப்போது அவளுடைய வாழ்க்கைக்கே காலக்கேடு வைத்து ஆகிவிட்டது. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. நவீனை சந்தித்து வெண்ணிலாவின் மாமனார் நம்பிராஜன் கொடைக்கானல் தாண்டிக்குடியில் தான் இருக்கிறார் என்று அறிந்து கொண்ட செய்தியினை நவீனிடம் சொல்லி தாண்டிக்குடிக்கு போக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கையிலேதான் காவேரியை கோல் பண்ணி வரச் சொன்னான் குமரன். காவேரியின் வீட்டின் முன்னால் நின்று கொண்டு தங்களது திட்டங்களை கதைத்துக் கொண்டிருந்தனர். காவேரியிடம் வீட்டில் ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்றும் கங்காவுக்கு மட்டும் சொல்லுவேன் என்றும் கதைத்துக் கொண்டிருந்தனர். வீட்டினிலே குமரன் நண்பனின் கல்யாணத்துக்குச் செல்வதாக சொல்லி புறப்பட்டு விட்டான். கங்கா என்பவள் காவேரியின் அக்கா என்றதும் இல்லாமல் அவள் கல்யாணம் பண்ணிய பின்பு கூட அவள் காவேரியின் மேலே வெகுவான அன்புடனும் பாசத்துடனும் இருப்பது என்பது காவேரி எந்த ஜென்மத்திலே செய்த புண்ணியம் என்று கூட தெரியவில்லை. கங்கா காவேரிக்கு அக்கா இல்லை, மாறாக அவள் காவேரியின் தாயென்று கூட சொல்லலாம். இப்படியான உறவு எங்கள் வாழ்க்கையிலே கிடைக்குமா? கங்காவை விட அவள் புருஷன் குமரன் கங்காவை விட மிகவும் அன்பும் காவேரியின் மேலே வைத்திருப்பது என்பது மிகவும் அரிதானது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நடக்குமா? கனவினிலே கூட நடக்காத விஷயம் ஒன்றாகும். அப்படி எந்த குடும்பத்தில் இப்பவும் இப்படியான உறவு இருக்குமென்றால் அது ஒரு வரம். அநேகமானோர் ஏங்குவது எனக்கு விளங்குகின்றது. நாங்களும் இருக்கின்றோமே, நம்முடன் பிறந்ததுகளும் இருக்கின்றனவே என்று பெருமூச்சு விடுவதும் எனக்கு கேட்கின்றது. எல்லோர் முன்னாலும் நன்றாக நாங்கள் நடித்து கொண்டிருக்கின்றோம். மற்றவர்கள் அவரவர் மூக்கின் மேலே விரல் வைக்கும் அளவிற்கு புழுகுவோம். எங்கள் குடும்பம் ஒற்றுமை என்றதற்கு ஒரு வரைவிலக்கணம் என்று பொய்க்கு மேல் பொய் சொல்வதுமல்லாமல் நாங்களே நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் கங்கா காவேரி போன்ற உறவிற்காக எமக்கும் அந்த வரம் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டிக் கொள்ளுவோம். நெவினை நினைத்து காவேரி தான் மறக்கவும் முடியாமல் மென்று விழுங்கவும் முடியாமல் ஜமுனாவை கல்யாணம் பண்ணி வைத்தமைக்காக வினாடிக்கு வினாடி புழுங்கிக் கொண்டிருக்கின்றாள். ஜமுனா ஒரு டிப்பிக்கலான பாத்திரம். அவளுடைய முகபாவனை, பாடி லாங்குவேஜ் எல்லாமே சூப்பராக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நவீனை கசைக்குப் புளியும் மனைவியாக ஒரு பெண்ணிற்கு இருக்கும் எல்லா குணங்களும் நிறைந்தவளாக இருக்கின்றாள் ஜமுனா.
விஜயின் மேலே காவேரிக்கு உண்மையான காதல் இருக்குமென்றால் நான் சொல்லி விஜயை கைது செய்தவுடன் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடிப்போகாமல் வீட்டிலே அல்லவா காவேரி இருந்தாள். இதுதான் ஜமுனாவின் டெஸ்டிங். ஆனால் இந்த டெஸ்டிங்கானது ஜமுனாவுக்கு அவருடைய வாழ்க்கையிலேயே எழுதிய ஐஏஎஸ் சோதனையை விட கஷ்டமாக இருக்கப் போகின்றது. அதாவது காவேரியும் விஜயும் ஒன்றாக வாழத் தொடங்கட்டும், அன்றைக்குத்தான் உனக்கு இருக்கு என்று ஜமுனாவின் டெஸ்டிங்கின் ஆரம்ப தேதி என்று நவீன் சொன்னான். என்னதான் செய்யப் போகின்றான் நவீன், உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்களேன். இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks சேனலாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கினை கிளிக் பண்ணி அதனை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். குமரனோ நம்பிராஜனை தேடி தாண்டிக்குடியில் அலைகையிலே இங்கு வெண்ணிலாவோ ஆஸ்பத்திரியில் இருந்து கொண்டு அவவுக்கு நினைவு அடிக்கடி திரும்பி வந்து போவதனை குமரன் அறிந்து கொண்டான். காவேரி குளோபல் ஹாஸ்பிட்டலுக்கு விரைகின்றாள் வெண்ணிலாவை பார்ப்பதற்காக. காவலில் உள்ள போலீஸை தாண்டி காவேரியால் எப்படி வெண்ணிலாவை சந்திக்க முடியும்? குமரன் கையில் சிக்குவாரா நம்பிராஜன்? பசுபதிக்கு விரித்த வலையில் சிக்குவானா ஒளித்திருக்கும் பசு? வெண்ணிலாவின் உயிர் போலீசின் பாதுகாப்பில். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.